எல்லாருக்கும் வணக்கம். நம்பினால் நடக்குங்கிற ஒரு குட்டி கிருஷ்ணரோட கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பக்கத்து கிராமத்தில் இருக்க துறவிக்கிட்ட படிக்கிறதுக்கு ஒரு ஏழை சிறுவனை அவங்க அம்மா சேர்த்து விடுறாங்க. அந்த துறவிக்கிட்ட இருக்க இடத்துல போய் படிக்கணும்னா ஒரு அடர்ந்த காட்டு பாதை வழியாக தினம் போயிட்டு வரணுங்க. ஆனால் இந்த சின்ன பையனை கூட்டு போகிறதுக்கோ கூட்டு வர்றதுக்கோ யாருமே ஆள் கிடையாது. அதனால அவங்க அம்மா அந்த குட்டி பையனை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீ கவலைப்படாத, உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னா பகவான் கிருஷ்ணரை கூப்பிடு, கூப்பிட்ட உடனே அவர் உனக்கு துணைக்கு வருவாருன்னு சொல்லி அனுப்புறாங்க. ஒரு வாரம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சின்ன பையன் ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரான். ஒரு வாரம் கழிச்சு ஒரு நாள் காட்டு பாதையில தூரத்துல நரி வர்ற மாதிரி இருக்குங்க. சின்ன பையன் ரொம்ப பயந்து போயிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிடுறான். கூப்பிட்ட மாத்திரத்திலேயே ஒரு சின்ன பையனை போல உருவெடுத்து வந்த கிருஷ்ணர் அந்த சிறுவனை பத்திரமா கைப்பிடிச்சு கூட்டு போயிட்டு பாதுகாப்பா விட்டுட்டு வராரு. அன்னையிலேருந்து அந்த பையனுக்கு எப்ப ஆபத்து வந்தாலும் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிடுவாங்க. அடுத்த நொடியிலேயே பகவான் வந்து அவரை பத்திரமா கூட்டு போய் இன்னொரு இடத்துல சேர்ப்பாங்க. இப்படியே அவனோட கல்வி பயணம் தொடர்ந்து நடந்துட்டு தாங்க இருந்தது. அந்த சின்ன பையன் இதை பெருசா எடுத்துட்டு யார்கிட்டையும் சொன்னது கிடையாது. துறவிக்கு ஒரு நாள் பிறந்த நாள் வருதுங்க. அவர்கிட்ட படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே குருக்கு ஏதாவது பரிசு தரணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. துறவிக்கு தர்றதுக்கு இந்த ஏழை சிறுவன் கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. அதனால சிறுவன் யோசிக்கிறான். யோசிச்சுட்டு நம்ம எப்பயுமே உதவி கேட்கிற பகவான் கிருஷ்ணர் கிட்டேயே கேட்போம்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட கேட்குறாங்க. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, பால் நிறைஞ்ச ஒரு மண் குடுவைய சிறுவன் கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் உன் துறவிக்கு கொடுன்னு சொல்லி கொடுக்கறாரு. பணக்கார மாணவர்கள் பலரும் கொடுத்த விலையுயர்ந்த பரிசுகளை துறவி ஆர்வமா வாங்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட கொண்டு போய் இந்த சிறுவன் இந்த குடுவையை கொடுக்கும் பொழுது அதை எடுத்துட்டு போய் வேலைக்காரன் கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி உதாசனப்படுத்துற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. இந்த சிறுவன் அதெல்லாம் பெருசுப்படுத்தாம எடுத்துட்டு போய் வேலைக்காரங்க கிட்ட கொடுக்குறாங்க. வேலைக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, பாலை காய்ச்சலான்னு சொல்லி அந்த குடுவையில இருக்க பாலை இன்னொரு பாத்திரத்துக்கு ஊத்துனா மறுபடியும் அந்த குடுவை ஃபுல்லா பால் நிறைஞ்சிருதுங்க. இந்த மாதிரி ஊத்திட்டே இருக்க இருக்க அந்த குடுவையில நிரம்பிக்கிட்டே தான் இருக்கு. இதை கண்டு ஆச்சரியம் அடைந்த அந்த வேலைக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, துறவி கிட்ட போய் சொல்றாங்க. அதை இந்த துறவியும் பரிசோதிச்சு பார்த்துட்டு ரொம்ப வியப்பா சிறுவனை கூப்பிட்டு இது உனக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்கிறாரு. பகவான் கிருஷ்ணர் தான் கொடுத்தாங்கன்னு அந்த சிறுவன் சொல்லிட்டு அதுக்கு முன்னால என்னெல்லாம் நடந்தது, கிருஷ்ணர் எப்படிலாம் இவருக்கு உதவுனாங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதை கேட்டு சிரிச்ச அந்த துறவி, பொய் சொல்லாத, கடவுளை யாருமே பார்க்க முடியாது, அப்படி கடவுள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்றாரு. அதுக்கு அந்த சின்ன பையன் சொல்றான், நீங்க வேணா என் கூட வாங்க, நான் கிருஷ்ணரை காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த காட்டுக்கு துறவியை அழைச்சிட்டு போறாங்க. வழக்கம் போல கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட பகவான் வரவே இல்லை. பல முறை கூப்பிட்டும் வராததால அவனுக்கு ரொம்ப அழுகையே வந்துருச்சுங்க. துறவி இன்னொரு பக்கம் அவனை கேவலமா பேசி சிரிக்கவும் செய்யறாரு. சிறுவனுக்கு இன்னும் அழுகையை அடக்கவே முடியல. ஏன் கிருஷ்ணா வரல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச குரல்ல கேக்குறாங்க. என்னை நம்பாத அந்த மனுஷனுக்கு நான் ஏன் காட்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அசிரீரியா பதில் சொல்றாரு பகவான் கிருஷ்ணர். இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்பிக்கை இருந்தா மட்டும்தாங்க பகவான் நமக்கான அற்புதங்களை நிகழ்த்துவாரு அப்படிங்கிறத விளக்குற கதை தான் இது.